ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். லேண்ட் காஸ்ட் ஒன்லிங்கிற மாதிரி நமக்கு இடத்துக்கு மட்டுமே மதிப்பு அப்படின்னு ஒரு வீடு கொண்டு வந்திருக்கேன் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி பெட்டில். நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இடத்துக்கு மட்டுமே மதிப்பு மாதிரி தான் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. 4 போர்ஷன் கிழக்கு பார்த்து சைட்டு நமக்கு வெயிட் பண்ணி கொடுத்துருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் சேருங்க. கிழக்கு பார்த்து சைட்டுங்க. நமக்கு 22க்கு 60 டைமென்ஷனில் 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்க. 4 போர்ஷன் இருக்குங்க. விஐபி ஏரியாங்க. சுற்றிலும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இதுதாங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு எந்த இடையூறும் கிடையாதுங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. சால்ட் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி இபி கனெக்ஷன் இருக்குது. வாட்டர் சம்ப் இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு இலவசம் தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே முதல் வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி இருக்குங்க. மொத்தம் 4 போர்ஷனுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 போர்ஷன் இருக்குங்க. இதுதாங்க இது வீட்டோட செட்டப்புங்க. இதுக்கு எல்லாமே அவுட்டர் பாத் தான் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மாத வாடகைன்னு பார்த்தா ஒரு 25,000 இப்போதைக்கு ஸ்டில் நம்ம வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா கிளியராக இருக்குங்க. சரவணம்பட்டி பில்டில் இடத்துக்கு மட்டுமே மதிப்புக்கு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ டக்குன்னு ஷேர் போட்டுருங்க. வெளியே இவங்க எல்லாம் 3 வீட்டுக்கும் இங்கே தனியாக வெளியே பாத்ரூம் இருக்குங்க. அதே மாதிரி முன்னாடி வீட்டுக்கு அங்கே வெளியே தனியாக பாத்ரூம் இருக்குங்க. இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்க. தண்ணி கனெக்ஷன், இபி கனெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. சரவணம்பட்டி பில்டில் வீடு பார்க்குறவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோட மொத்த விலை நமக்கு 75 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறங்க. தட்டிட்டு வீடு கட்டினா செம பிரம்மாண்டமாக இந்த இடத்துல வீடு கட்டலாங்க. 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. 4 போர்ஷன், மாதம் 25,000 வாடகை வர ரெண்டல் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க சின்ன நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.